சூழலியலுக்கும் பல்லுயிர் தன்மைக்கும் பாம்புகள் அளிக்கும் நன்மைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக ஆண்டுதோறும் ஜூலை பதினாறு அன்று உலக பாம்புகள் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. பாம்புகள் உயிர் சூழலுக்கு ஏன் முக்கியம், அவை இல்லை என்றால் என்னவாகும் என்பது குறித்து இங்கு அறியலாம். பாம்புகள் மட்டுமல்லாமல் எந்த ஒரு உயிரினத்திற்கும் ஆற்றல் சங்கிலியில் அதற்கென தவிர்க்க இயலாத இடம் உண்டு. பாம்புகள் உணவுச் சங்கிலியில் முக்கியமானவையாக உள்ளன. குறிப்பாக பாம்புகள் ஊனுண்ணியாக இருப்பதால் அவை பல உயிர்களை உட்கொண்டு மற்ற உயிரினங்களை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்கின்றன. இது தவிர விவசாய நிலங்களில் பாம்புகள் இயற்கை பூச்சிக்கொல்லிகளாக விளங்குகின்றன. சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற வகையில் விவசாய நிலங்களில் எலிகள் போன்ற கொறித்துண்ணிகளை உண்டு அவற்றை கட்டுப்படுத்தும் உயிரினமாக பாம்புகள் இருக்கின்றன. எலி வலைகளுக்குள்ளேயே சென்று அவற்றை சாப்பிடுவதற்கு பறவைகளால் முடியாது. அந்த பணியை பாம்புகள் தான் செய்ய முடியும். இந்தியாவில் மட்டும் முன்னூற்றி ஐம்பத்தோரு வகையான பாம்புகள் உள்ளன. அவற்றில் நூற்று நாற்பத்தோரு பாம்புகள் தமிழ்நாட்டு பகுதிகளில் காணப்படுகின்றன. இந்தியாவில் அறுபத்தி இரண்டு வகையான பாம்புகள் நச்சுத்தன்மை கொண்டவை. இந்தியாவில் மனித குடியிருப்புகளில் இறப்புகளை ஏற்படுத்துவது நான்கு வகையான பாம்புகள்தான். கண்ணாடி விரியன், நல்ல பாம்பு, சுருட்டை விரியன், கட்டு விரியன் போன்ற பாம்புகள்தான் குடியிருப்புகளுக்குள் நுழைகின்றன. இப்போது அடர்ந்த காடுகளில் வசிக்கும் கிங் கோப்ரா கூட வீடுகளுக்குள் நுழைவதை காண முடிகிறது. வீடுகளுக்குள் பாம்புகள் நுழைந்தால் ஜன்னல் கதவை பூட்டக்கூடாது. அப்படியே விட்டாலே அது பெரும்பாலும் வெளியே சென்றுவிடும். மலைகளில் காணப்படும் பாம்பு வகைகளை நிலத்தில் காண முடியாது. குறிப்பாக நன்னீரும் கடல் நீரும் கலக்கும் கழிமுக பகுதியில் மட்டும் காணப்படும் பாம்பு வகைகள் உள்ளன. மரங்கள் அடர்ந்த பகுதிகளில்தான் பச்சை பாம்பு, கொம்பேரி மூர்க்கன் போன்றவை வசிக்கும். இப்படி குறிப்பிட்ட வாழ்விடங்களில் மட்டுமே வாழக்கூடிய பாம்புகளின் வாழ்விடங்கள் நகரமயமாக்கல் உள்ளிட்ட காரணங்களால் அழிக்கப்படுகின்றன. நகரமயமாக்கல் காரணமாக பாம்புகள் தான் பெரும் அழிவுக்குள்ளாகின்றன என்றும் நிபுணர்கள் கூறுகிறார்கள்.